செய்தியை அடிக்கடி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பின் பெல் பட்டனை.
PCR வழக்கில் திருத்தங்கள் கொண்டுவர வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கியில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பில் PCR வழக்கில் திருத்தங்கள் கொண்டுவர வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஆவுடையார் கோவில் கள்ளர் சமுதாய ஒன்றிய தலைவர் மாரிமுத்து தலைமை வகித்தார். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாநில செயலாளர் திருமாறன்ஜி, மு.மு.க மாநில செயலாளர் செந்தூர் பாண்டியன், தேவர் கூட்டமைப்பின் தலைவர் கர்ணன், பசும்பொன் துரை ஆகியோர் ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் PCR வழக்குகள் காவல்துறையினரால் அவர்கள் நோக்கத்திற்கு பயன்படுத்தி நிரபராதிகளை தண்டிக்கிறார்கள். இது தமிழகம் முழுவதும் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக நடைபெற்று வருகிறது. ஆகையால் இந்த PCR வழக்கில் அரசு சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று பேசினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரகுராஜன் பாண்டியன், கோடாக்குடி முத்துக்குமார், சரவணன், பழனி, நீலகண்டன், ராசுவாண்டையார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக செல்வகுமார் நன்றி கூறினார்.
வழிப்பறியில் தொடர்ந்து வழிப்பறியில் ஈடுபடும் களவாணி கும்பல்களை உடனடியாக கைது செய். போராட போரா.
கடந்த ஜனவரி 27ஆம் தேதி மண் கடத்தக்கூடிய ஒரு கும்பலை தட்டி கேட்ட மூர்த்தி என்பவரை கொடூரமான தாக்கிய ஒரு வீடியோவானது அந்த முகநூலிலே இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை எல்லோரும் பார்த்திருப்போம். அந்த நபர் என்ன ஒரு பெரிய தேச குற்றமெல்லாம் செஞ்சிடல, மண்ணை களவான்றாங்க. அந்த மண்ணை களவான்றதை போய் தட்டி கேட்கிறாரு. இப்படி அரசு சொத்தை வீணாகுது, அரசு சொத்தை நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக கண்ணை கட்டி கூட்டிட்டு போய் காலிலேயே உயிர் போற வரைக்கும் அடிச்சு இன்னைக்கு மிகவும் கடுமையான உயிர் போற அளவுல அவர் மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காரு. இந்த சூழ்நிலையிலும் மேலும் எந்த புண்ணிலை வேலை பாய்ச்சுவது போல மீண்டும் அரசு அந்த காவல்துறை இடத்துல அந்த அடித்த நபர்கள் அவர் மீது வன்கொடுமை சட்டத்தை வேற போட்டு வைத்திருக்கிறார்கள். அவரை மட்டுமல்லாமல் அவரை சார்ந்தவர்கள் மண் கொள்ளையை தடுக்க வந்த அனைவரும் மீது ஒரு PCR வழக்கை போட்டு அவர்களை காவல்துறை தேடி வருகிறது. இதை கண்டித்துதான் இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழக அரசாங்கம் இதை உற்று பார்க்க வேண்டும். மண் களவாண்டக்கூடாது, மண்ணை கொள்ளையடிக்க கூடாது என்று சொல்லி உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் தொடர்ந்து அறந்தாங்கி பகுதியிலே மணல் கொள்ளை நடக்கிறது. இதை அரசு அதிகாரிகளும் துணை போகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசு சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து அனைவருமே அந்த திருடர்களுக்கு துணை போகிறார்கள். இதை தட்டி கேட்ட மூர்த்தி என்பவரை கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவரை உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் மருத்துவமனையில. அது மட்டுமல்லாமல் மீண்டும் அவர்கள் மீது வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகள் வாபஸ் பெற வேண்டும். உண்மையான அந்த மண் கடத்தும் மாபியாக்களை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்கள் வாயிலாக தமிழக அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
நீங்க காவல்துறையில புகார்
காவல்துறையில் நாங்கள் கொடுத்த புகாரை ஏற்க மறுத்து பிசிஆர் வழக்கு என்ற ஒரு சட்டத்தை அடிவாங்கியவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர் மீது போடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே தொடர்ந்து வருகின்ற ஒரு அவல நிலை. பெரும்பான்மை சமூகம் இந்த நாட்டிலே வாழ முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்ன சொல்லி வழக்குகள் தொடர்ந்தாலும் அந்த வழக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் பிற சமூகங்கள் எது போய் கொடுத்தாலும் அதை எடுப்பதற்கு காவல்துறை தயங்குகிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிசிஆர் வழக்கு
சட்டமேதை அம்பேத்கர் எழுதியது இந்த சலுகைகளும் வழக்குகளும் 10 ஆண்டு காலத்திலே இது நிறைவடைய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அரசியல் லாபத்திற்காக ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து பிசிஆர் வழக்குகளை மென்மேலும் கடுமைப்படுத்துகிறார்களே தவிர அதை தளர்த்துவதில்லை. அதனால் பிசிஆர் வழக்கினால் எத்தனை இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு செல்ல முடியவில்லை, அரசு வேலைக்கு செல்ல முடியவில்லை. கோயில்பட்டி பகுதியிலே ஒரு ஊமை பையனுக்கு பிசிஆர் வழக்கு போடப்பட்டது, ஜாதியை சொல்லி திட்டினார் என்று சொல்லி. இது போன்ற அவலங்கள்லாம் இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் அனைத்து அரசியல் கட்சிகளும் முடிவு செய்து இந்த பிசிஆர் சட்டத்தை முற்றிலும் எடுக்க நாங்கள் சொல்லல, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசாங்கத்திற்கும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
நன்றி ஐயா.